அத்தர் ஜமாத் பிறை பார்க்கும் நிகழ்வு மார்ச் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை முதல் ரமலான் நோன்பு என்று அறிவிப்பு. இந்த ஆண்டிற்கான ரமலான் மாதம் முதல் நோன்பு நாளை ஞாயிற்றுக்கிழமை துவங்குவதாக அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் நேற்று பிறை தெரியவில்லை. இதனால் ரமலான் நோன்பு வரும் மார்ச் இரண்டு முதல் தொடங்குவதாக கோயம்புத்தூர் அத்தர் ஜமாத் நிர்வாகிகள் தெரிவித்தனர். கோயம்புத்தூர் அத்தர் ஜமாத் நிர்வாக கமிட்டியின் சார்பில் தலைவர் அமானுல்லா தலைமையில் ரமலான் பிறை பார்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் நேற்று பிறை தெரியவில்லை. இதனால் ரமலான் நோன்பு வரும் மார்ச் இரண்டு முதல் தொடங்குவதாக கோயம்புத்தூர் அத்தர் ஜமாத் நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் கோயம்புத்தூர் அத்தர் ஜமாத் தலைமை இமாம் அல்ஹாஜ் முகமது இப்ராஹிம் பாகவி மற்றும் கமிட்டி நிர்வாகிகள் பக்கீர் முகமது, காஜா ஹுசேன், முகமது யூசுப், முகமது சபீக், முகமது இப்ராஹிம், நௌஷாத் அலி, நிஜாமுதீன், முகமது ஷாஜஹான், இணையதுல்லா மற்றும் மகாசபை உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இறைவன் பெயரால் ஆரம்பம் செய்கிறோம். நான் கோயம்புத்தூர் அக்தார் ஜமாத் தலைவர் அமானுல்லா ஆகிய நான் இன்று பிறை பார்ப்பது சம்பந்தமாக ஒரு கூட்டம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் அத்தார் ஜமாத்தினுடைய நிர்வாகிகள், மகாசபையார்கள், கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத்துடைய தலைமை இமாம் இப்ராஹிம் ஹஜ்ரத் அவர்களும் மற்றும் காஜா ஹஜ்ரத் அவர்களும் நிர்வாகி செயற்குழு உறுப்பினர்களும் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இக்கூட்டத்தில் இந்த ஏழு முப்பது மணி அளவில் தமிழகத்தில் எங்கும் பிறை தென்படாத காரணத்தினால் இனிமேலும் ஏதாவது தகவல் கிடைத்தால் நாளை நோன்பு என்று அனு அனுசரிக்கப்படும். அப்படி நோன்பு பிறை தென்படாதனால் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரமலான் நோன்பு முதல் அனுசரிக்கப்படும்.